தூக்கமின்மை, இன்சோம்னியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பல்வேறு வகையான தூக்கமின்மையினால எண்ணற்ற வியாதிகள் தலை முதல் கால் வரை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு எதனால் இந்த தூக்கமின்மை ஏற்படுகின்றது? பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் எஸ் ஜெயராமன். இந்த எபிசோடில் நாம் வந்து தூக்கமின்மை, இன்சோம்னியாவை போக்கும் வழிகளை பற்றிய நம்ம விவாதிக்கிறோம். தூக்கமின்மை, இன்சோம்னியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பல்வேறு வகையான வளர்சிதை மாற்ற வியாதிகள், முக்கியமாக வந்து சர்க்கரை அளவு கட்டுப்பாடாக இல்லாமல் இருக்கிறது, அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் சொல்லுவோம், ஹைப்பர் டென்ஷன் உயர் ரத்த அழுத்தம், இருதய மாரடைப்பு, ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படுகின்ற வியாதி, மற்றும் வந்து இந்த புற்றுநோய் என்று சொல்லப்படுகின்ற வியாதி, உடம்புல வந்து தூக்கம் சரியாக இல்லைன்னா இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற நோய் எதிர்ப்பு திறன் குறைவதனால் நோய் தொற்று வாய்ப்புகள். இப்போ நோய் தொற்றுனா இன்ஃபெக்ஷன், முக்கியமாக வந்து டிபி, நிமோனியா, இந்த மாதிரி நோய் தொற்று வர்றது, இப்படி பல்வேறு வகையான நோய்கள். இந்த தூக்கமின்மை, சரியாக தூங்கலை அப்படின்னா, ஏன்னா தூக்கம் தான் ஒருத்தருக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு பேசிஸ், ஃபண்டமெண்டல் அப்படிம்போம். ஸோ பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்து, முக்கியமான பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் மூணே மூணு சொல்லுவோம். உணவு, உடற்பயிற்சி, உறக்கம். இந்த உறக்கம் வந்து இது வந்து பேஸ். பில்லர்ஸ்ன்னு சொன்னால் டயட் அண்ட் எக்ஸசைஸ். ஸோ அந்த அளவுக்கு தூக்கம் மிக முக்கியமான ஒன்று. இது என்ன முக்கியமான காரணம், ஏன் தூக்கமின்மை அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் வந்து முக்கியமாக வந்து தூக்கத்தில் சுவாச அடைப்பு நோய், அதாவது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். அந்த ஸ்லீப் ஆப்னியா வியாதி உள்ளவங்களுக்கும் ஒரு வகையான வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா இன்சோம்னியா, தூக்கமின்மை இருக்கும். இது முக்கியமாக பெண்களுக்கு அதிக அளவில் இந்த தூக்கமின்மை பிரச்சனை வந்து இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தூக்கத்தில் சுவாச அடைப்பு, ஓஎஸ்ஐ என்று சொல்லப்படுகின்ற வியாதி. இது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த வகைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மையில் வந்து பிரைமரி இன்சோம்னியா, அதாவது நமக்கு என்ன காரணம் நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாமல் பல காரணங்கள் இருக்கலாம். தெரிந்த காரணங்கள் நிறைய இருக்குது. இந்த ஸ்லீப் ஆப்னியா ஒரு காரணம், தூக்கத்தில் சுவாச அடைப்பு இது ஒரு முக்கியமான காரணம், உடல் உபாதைகள், உடல் வலி ஒரு காரணம், சுவாச பிரச்சனை ஆஸ்மா இருந்தால் ஒரு காரணம், இருதய பிரச்சனை இருந்தால் ஒரு காரணம், முட்டி வலி இருந்தால் ஒரு காரணம். இதெல்லாமே ஒரு காரணிகள். இதை நம்ம எப்படி நம்ம இந்த தூக்கமின்மையை சரி பண்ணுறது? முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு எதனால் இந்த தூக்கமின்மை ஏற்படுகின்றது? இப்போ ஸ்லீப் ஆப்னியானால தூக்கம் சரியாக வரல அப்படின்னா அவங்களுக்கு வந்து தூக்க பரீட்சை செய்து கொள்ள வேண்டும். இந்த தூக்க பரீட்சையின் மூலமாக எந்த விதமான இன்சோம்னியா அங்கே இருக்குது, பிரைமரி இன்சோம்னியாவா இல்லை செகண்டரி இன்சோம்னியாவா, என்ன காரணத்தினால இன்சோம்னியா இருக்குன்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸோ காரணத்தை அறிந்து அவங்களுக்கு வந்து நம்ம அந்த தூக்கமின்மை பிரச்சனையை போக்கி விடலாம். இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய விதமான ட்ரீட்மெண்ட் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஹைஜீன், தூக்க ஒழுக்கம், தூக்க ஒழுக்கம் மிக முக்கியமான ஒன்று. ஸ்லீப் டிசிப்ளின் சொல்லுவோம். நம்ம கரெக்ட் டைம் பெட்டுக்கு போயிட்டு கரெக்ட் டைம் எந்திரிக்கிறது, உடற்பயிற்சி டெய்லி மார்னிங் எக்ஸசைஸ் பண்ணுறது, சாயங்காலம் நாலு மணிக்கு அப்புறமாக இந்த காஃபி டீ பானங்கள் அருந்தாமல் இருக்கிறது, தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னால் இரவு உணவை மிதமான உணவு லைட்டாக நைட்டு டின்னர் முடிக்கிறது, இரவு தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் பால் இந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்றது, தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒன்று. தூக்க அறைன்னு பார்க்கும்போது நல்ல அமைதியான முறையில் இருட்டாக இருக்க வேண்டும், குளிர்ந்ததாக இருக்கணும், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கக்கூடாது. ஒரு மிதமான குளிர்ச்சியாக இருந்தால் நல்ல தூக்கம் வரும் அவங்களுக்கு. இதெல்லாமே ஒரு நல்ல தூங்குறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு வழிமுறைகள். இந்த இன்சோம்னியாவுடைய ட்ரீட்மெண்ட்டு முக்கியமாக வந்து ஆரம்பம் என்ன காரணம்னு கண்டுபிடித்து அதை நாம் அதை கலந்தறிய வேண்டும். இந்த இன்சோம்னியாவுக்கு வந்து பல்வேறு வகையான ட்ரீட்மெண்ட் உள்ளது. அது எதன் காரணமாக ஏற்படுகின்றது என்று பார்த்து இந்த sleep hygiene, cognitive behaviour therapy, ரொம்ப அட்வான்ஸில் உள்ளவங்களுக்கு சில மருந்துகள் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனையை வந்து போக்க முடியும். தூக்கமின்மை அதாவது இன்சோம்னியா உள்ள நபர்கள் வந்து எத்தனை பேருக்கு இந்த பாதிப்பு ஏற்படுது என்று பார்க்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு எட்டு முதல் பன்னெண்டு வரை பன்னெண்டு நபர்களுக்கு இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறது என்று இந்த தூக்க ஆராய்ச்சிகளில் வந்து நம்ம சொல்கிறாங்க. இந்த தூக்கமின்மை பிரச்சனை அந்த அளவுக்கு அதிகமாக உள்ளது. ஆகவே இந்த உலகளவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ஒரு தூக்க கோளாறுகளில் ஒன்று தூக்கமின்மை என்பது. இந்த எபிசோடில் நம்ம தூக்கமின்மையை பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் நுரையீரல் நலம் பற்றிய இன்னொரு தலைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.